ஓகே, இப்போ வந்து என்ன டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் வந்து இருந்துச்சுன்னா எப்படின்னு பார்க்கலாம். இப்போ கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? மிஸ்டர் எக்ஸு டோட்டல் இன்கம் வந்து எவ்வளோ? Sixteen lakh for the previous year கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இன்கம் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ஆன் ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்குது. இவங்களுக்கு வந்து என்ன டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் வந்து நீங்கள் கேல்குலேட் பண்ணணும், சரியா? ஓகே, ஸோ டோட்டல் இன்கம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? சிக்ஸ்டீன் லேக். அப்போது சிக்ஸ்டீன் லேக்னா இது வந்து ஐம்பது லட்சத்தை விட மேலே போகலை, அதை விட கீழே இருக்குது. அப்படின்னா சர்சார்ஜு அப்ளிகபிள் ஆகாது, அதனால மார்ஜினல் ரிலீஃபும் வராது. ஓகேவா? ரெண்டாவது டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிம் அப்படின்னால அவங்களுக்கு என்ன வராது? ஏஜ் வந்து இங்கே கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? கொஷன்லேயே வந்து கன்ஃபியூஷன் பண்ணுறதுக்காக ஏஜ் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏஜை பார்த்த உடனே ஸ்லாப் ரேட்டுக்கு போய் மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிம்னாலே ஏஜ் கொடுத்தாலும் நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிம்னாலே என்ன நினச்சிக்கணும், இது வந்து த்ரீ லேக்கில் ஸ்டா ஸ்லாப் ஸ்டார்ட் ஆகி ஃபிஃப்டீன் லேக்கில் முடிகிற ஸ்லாப். ஓகேவா? இதை வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. ஓகே ஓகேவா? ஸோ டோட்டல் இன்கம் வந்து எவ்வளோ? சிக்ஸ்டீன் லேக்கு. ஓகே, வேறு எதுவும் கொடுக்கல, ஜஸ்ட் டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமை வந்து நம்ம வந்து கேல்குலேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு நம்ம இப்போ என்ன ஃபார்மேட் எடுக்கணும்னா computation of tax liability of Mister A B என்ன வேணும் போட்டுக்கோங்க for the assessment year two thousand twenty four twenty five. Okay, so உங்களுக்கு வந்து லிமிட் வந்து என்ன ஸ்டார்ட் ஆகும்? ஃபஸ்ட்டு த்ரீ லேக்கில் ஸ்டார்ட் ஆகும். அப் டு த்ரீ லேக் வந்து nil அப்படிங்கிறப்போ ருப்பீஸில் டேரெக்டாக nil போட்டுருங்க, வேறு எதுவும் போட தேவையே இல்லை. Next three lakh to six lakh வந்து ஃபைவ் பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் six lakh to nine lakh வந்து டென் பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் nine lakh to twelve lakh வந்து fifteen percentage. Next twelve lakh to fifteen lakh twenty percentage. அதுக்கப்புறம் அபவ் ஃபிஃப்டீன் லேக் அது வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ். ஓகேவா? ஸோ இப்போது சிக்ஸ் லேக்லேருந்து த்ரீ லேக்கை வந்து மைனஸ் பண்ணிவிடுங்க. பேலன்ஸ் வர்றது வந்து த்ரீ லேக், அதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் nine lakh to six lakh minus பண்ணிங்கன்னா த்ரீ லேக்கு, அதுக்கு டென் பர்சன்டேஜ் போட்டுக்கோங்க, எவ்வளோ? தேர்ட்டி தௌசண்ட் வந்துடும். அப்புறம் twelve lakh minus nine lakh வர்றது வந்து த்ரீ லேக், அதுக்கு fifteen percentage forty five thousand. Okay, நமக்கு டோட்டல் இன்கம் வந்து என்ன? டோட்டல் இன்கம் வந்து சிக்ஸ்டீன் லேக். சிக்ஸ்டீன் லேக் வந்து எந்த கேட்டகரியில் வரும்? அபவ் ஃபிஃப்டீன் லேக் கேட்டகரியில் வரும். ஸோ அப்போது ஃபிஃப்டீன் லேக்லேருந்து இது மைனஸ் பண்ணால் போதும், அதுக்கு முன்னாடி என்னென்ன இருக்கோ அது மட்டும் டிஃப்ரென்ஸ் பண்ணிட்டு போனால் போதும்.
தேர்ஃபோர் டுவெல் லேக்லேருந்து நைன் லேக்கை மைனஸ் பண்ணிக்கோங்க, வந்துடும் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இப்போது ஃபிஃப்டீன் லேக்லேருந்து டுவெல் லேக்கை மைனஸ் பண்ணால் வந்தது த்ரீ லேக். அதுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கேல்குலேட் பண்ணிங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் வந்துடும். நெக்ஸ்ட்டு டோட்டல் இன்கம் வந்து சிக்ஸ்டீன் லேக். இது வந்து ஃபிஃப்டீன் லேக்கை விட கூட இருக்குது. தேர்ஃபோர் ஒன் லேக் டிஃப்ரென்ஸ் வந்துருச்சு. அதுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் கேல்குலேட் பண்ணிங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட். இப்போது இதில் வந்து என்னென்னா, இந்த டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் வந்து ஃப்ரம் அப் டு த்ரீ லேக்லேருந்து நமக்கு வந்து twelve lakh to fifteen lakh slab வருதுல்ல, டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அது வரைக்கும் நீங்கள் மொத்தமாக கேல்குலேட் பண்ணாலும் ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் வரும். அது சேஞ்ச் ஆகாது. Fifteen thousand plus thirty thousand plus forty five plus sixty, இந்த நாலுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்துடும். அது ஒவ்வொரு வாட்டியும் இது பண்ண தேவையில்லை. ப்ளஸ் தேர்ட்டி தௌசண்ட் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அப்போ என்ன வந்துருச்சு? One lakh eighty thousand rupees. அது வந்து tax liability. அது கூட உங்களுக்கு வந்து சர்சார்ஜ் வந்து அப்ளிகபிள் ஆகாது. ஏன்னா டோட்டல் இன்கம் எவ்வளோ இருக்குது? ஒன்லி சிக்ஸ்டீன் லேக். வெறும் சிக்ஸ்டீன் லேக்குக்கு சர்சார்ஜும் மார்ஜின் ரிலீஃபும் அப்ளிகபிள் ஆகா ஆகாது. சர்சார்ஜ் அப்ளிகபிள் ஆகலைன்னா மார்ஜின் ரிலீஃபும் அங்கே வராது. ஓகே, இது ரெண்டும் வந்து சேர்ந்து வரும். ஓகேவா? சர்சார்ஜ் இல்லாமல் மார்ஜின் ரிலீஃப் இல்லை. ஸோ இங்கே சிக்ஸ்டீன் லேக்னால அது ஆகாது. அப்போ டேரெக்டாக என்ன வரும்? அது not applicable, இங்கே நம்ம மென்ஷன் பண்ணல. டேரெக்டாக health & education cess வந்து ஃபோர் பர்சன்டேஜ் போட்டிருக்கோம், seven thousand two hundred. Therefore total tax liability வந்துச்சு one eighty seven two hundred. So default tax ரெஜிம்னாலே இவ்வளோ தான். இதுக்கப்புறம் ஒவ்வொன்று வந்து என்னென்ன இருக்குன்னு அதையும் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.